Kallakurichi மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே சொகுசு காரின் டயர் வெடித்து 5 பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தேவனூர் கூட்ரோடு பகுதியைச் சேர்ந்த ஆயுதப்படை காவலர் மாதவன் தனது குடும்பத்தினர் உள்ளிட்ட 10 பேருடன் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு காரில் சென்றுள்ளார். அப்போது அத்திப்பாக்கம் என்ற இடத்தில் காரின் முன்பக்க டயர் வெடித்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர பள்ளத்தில் கார் கவிழ்ந்தது. இந்த விபத்தில் காரில் பயணம் செய்த 5 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். 4 பேர் படுகாயங்களுடன் திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மோதிக்கொண்ட விபத்தில் 3 பேர் சம்பவ இடத்திலேயே பலியான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஹோசூரிலிருந்து கிருஷ்ணகிரி நோக்கி சென்று கொண்டிருந்த சரக்கு லாரி ஒன்று குருபரப்பள்ளி அருகே சென்று கொண்டிருந்த போது முன்னே சென்று கொண்டிருந்த லாரி மீது எதிர்பாராத விதமாக மோதியது. இதனால் லாரி அடுத்தடுத்து 10க்கும் மேற்பட்ட வாகனங்களில் மோதியதில் சம்பவ இடத்திலேயே 3 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் 5 பேர் படுகாயமடைந்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத்துறை மற்றும் காவல்துறையினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டு பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து காரணமாக அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.